இப்ப நான் வந்துட்டேன். கட்சித்தீவு திருப்பி எடுக்க முடியாத சண்டை நடக்கும். அதுக்கு எப்படி சண்டை போடணும்னு தெரியும். ஏன்னா இந்த தலைவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன்ல, பிரபாகரன் என்ற மாபெரும் வீரனின் மகன் நான். அப்ப என்ன செய்வாய் சீமான்? என்ன செய்வாய்? கோஸ்ட் கார்டு நீ ஒண்ணு வச்சிருக்க, நீ ஊர்காவல் படைன்னு வச்சிருக்க, போலீஸ் வச்சிருக்க, சிபி சிஐடி வச்சிருக்க. அது மாதிரி நெய்தல் படை என்கிற ஒரு படையை நான் கட்டுவேன். அந்த படையில் மீனவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. எப்படி? அவனுக்கு படிச்சிருக்கணும் தேவையில்லை, படகோட்ட தெரியுமா, நீஞ்சல் தெரியுமா, நீ நெய்தல் படை வீரன் எடுத்துருவேன். இந்த நாட்டில் இருக்கிற ராணுவ வீரர்கள் கொடுக்கிற பயிற்சியை விட ஆக சிறந்த பயிற்சியை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுவேன்? நீ பெட்ரோல் கொண்டு போறியோ இல்லையோ, இந்த கையெறி கொண்டா கொண்டுகிட்டு போம்பேன். அவன் என்ன பண்ணுவேன்? ஆக பெரும் ஆயுதங்களை கையில் கொடுத்துருவேன். வச்சுக்க, உன்னை தொட்டாண்டா தூக்கு, இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்கு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.